அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அஜித் நடித்திருக்கும் விடாமுயற்சி திரைப்படத்தின் சிறப்பு காட்சிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. காலை 9 மணிக்கு சிறப்பு காட்சியை வெளியிட அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில்ராஜாவிடம் கேட்கலாம். செந்தில்ராஜா, முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, அஜித் நடித்திருக்கக்கூடிய vidamuyarchi திரைப்படம் நாளை உலகம் முழுவதும் வெளியாகிறது. தமிழகத்தில் சுமார் 800 திரையரங்குகளுக்கு மேல் அந்த திரைப்படத்தை திரையிடுகின்றனர். இந்த நிலையில்தான் நாளை மற்றும் நாளை மறுதினம், அதாவது 6ஆம் தேதி மற்றும் 7ஆம் தேதி ஆகிய இரு தினங்களுக்கு கூடுதலாக ஒரு காட்சியை திரையிட வேண்டும் என்று அனுமதி அளிக்க அரசிடம் தயாரிப்பு நிறுவனமான லைகா கோரிக்கை வைத்திருந்தது. இந்த நிலையில்தான் நாளை ஒரு நாள் மட்டும், அதாவது 6ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் கூடுதலாக ஒரு காட்சியை திரையிட்டுக் கொள்வதற்கான அனுமதியை வழங்கியிருக்கிறார்கள். இந்த காட்சியும் காலை 9 மணி முதல் இரவு 2 மணிக்குள் 5 காட்சிகள் திரையிட்டுக் கொள்வதற்கான அந்த அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக வார நாட்களில், அதாவது விடுமுறை அல்லாத நாட்களில் 4 காட்சிகளை திரையிட்டுக் கொள்வதற்கான அனுமதி ஜிஓ ஏற்கனவே இருக்கிறது. அதில் கூடுதலாக ஒரு காட்சியை திரையிடுவதற்கு மட்டும் தற்போது அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்ராஜா.